வேங்கவயல் பிரச்சினை நமக்கு புதிய ஒன்றல்ல தமிழகத்தில் ஏன் பிற மாநிலங்களிலும் கூட தலித்துகள் பாதிக்கப்படுகிற போது அவர்கள் அளிக்கின்ற புகார்களை உடனடியாக ஏற்றுக்கொள்வதில்லை ஏற்றுக்கொண்டாலும் இருதரப்பிலும் வழக்கு போடுவது என்கிற நிலை பாதிக்கப்பட்டவர் மீதே வழக்கு பதிவு செய்வது என்கிற நிலை வாடிக்கையான ஒன்றுதான் குடிசைகளை கொளுத்துவிட்டார்கள் என்று புகார் சொன்னால் நீங்களே உங்கள் குடிசைகளை கொளுத்திக் கொண்டீர்கள் என்றுதான் காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட தலித் மக்களுக்கு எதிராக பேசுவதுண்டு பல இடங்களில் அப்படி வழக்கும் பதிவு செய்திருக்கிறார்கள் படுகொலை நடந்தது என்று சொன்னால் கூட அப்பட்டமான படுகொலையாக இருந்தாலும் உடனடியாக அதை படுகொலை என்று காவல்துறை ஏற்றுக்கொள்வதில்லை ஒன் செவன்டி போர் சிஆர்பிசி என்கிற ஒரு பிரிவின் கீழ் வழக்கை பதிவு செய்து புலன் விசாரணை என்கிற பெயரில் அந்த வழக்கை இழுத்தடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிற நிலை உண்டு ஆகவே இது ஒன்றும் புதிய அணுகுமுறை அல்ல இன்றைக்கு வேங்கை வேலில் இப்படி நடந்திருப்பது புலன் விசாரணையிலே கிடைத்த ஆதாரம் என்கிற அடிப்படையில் அப்போது வெளியிட்ட அதே ஆடியோ வீடியோ ஆகியவற்றைத்தான் இப்போதும் வெளியிட்டிருக்கிறார்கள் டிஎன்ஏ பரிசோதனை நடக்கிறது என்று சொன்னார்கள் டிஎன்ஏ பரிசோதனையில் என்ன ஆதாரம் கிடைத்தது அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இந்த முடிவுக்கு வந்தோம் என்ற விளக்கம் எதுவும் எதனையும் காவல்துறை தரவில்லை தெளிவுபடுத்தவில்லை ஏன் காலதாமதம் ஆகிறது என்று திரும்ப திரும்ப கேட்டபோது நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற தகவலை கசிய விட்டார்கள் அதிகாரப்பூர்வமற்ற தகவலாக தந்தார்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் ஆனால் இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு டிஎன்ஏ பரிசோதனையின் அடிப்படையில் தான் எடுத்தார்களா என்று தெரியவில்லை அதற்கான எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை அந்த குடிநீரை அருந்தியதால் பலர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது அனைவரும் அறிந்த ஒன்று குறிப்பாக குழந்தைகள் பாதிக்கப்பட்டார்கள் புகார் அளித்த கனகராஜ் என்பவரின் மகள் அதனால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பது உண்மை இரண்டு ஆண்டுகள் கழித்து அப்போது வெளியிட்ட அதே ஆடியோ அப்போது வெளியிட்ட அதே படங்கள் அப்போது வெளியிட்ட அதே வீடியோ இவைதான் ஆதாரம் என்று சொல்லுகிறார்கள் தாயும் மகனும் உரையாடியதை முன்னே பின்னே என்ன பேசினார்கள் என்பதையெல்லாம் வெட்டிவிட்டு அடித்தாலும் உதைத்தாலும் நீ ஒத்துக்கொள்ளாதே என்று அந்த தாய் சொல்லுவதை மட்டுமே வெளியிட்டிருக்கிறார்கள் நீ அதிலே சம்பந்தப்படவில்லை ஆனால் உன்னை அச்சுறுத்துகிறார்கள் அடிக்கிறார்கள் என்பதனால் நீ பயந்து கொண்டு அந்த குற்றத்தை ஒப்புக்கொள்ளாதே என்றுதான் தாய் அறிவுரை சொல்லுகிறார் அடிக்கிறார்கள் மிரட்டுகிறார்கள் என்பதற்காக செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ளாதே என்கிற பொருளில் தான் அந்த அம்மையார் பேசியிருக்கிறார் ஆனால் அதுதான் ஆதாரம் என்கிறது காவல்துறை பி ஆகவே உள்ளபடியே இது பெரும் அதிர்ச்சியை தருகிறது இந்த அடிப்படையில் தான் அந்த குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் நீதிமன்றத்திற்கு வேண்டுகோள் விடுக்கிறோம் அறிவியல் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் அந்த குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யார் என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்றால் அதனை ஏன் பொதுவெளியிலே அல்லது பாதிக்கப்பட்ட அந்த குற்றவாளிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே தெளிவுபடுத்தக்கூடாது புகார் அளித்தவருக்கு சொல்லாமலேயே அவருடைய எஃப்ஐஆர் திருத்தப்படுகிறது அவருக்கு எந்த தகவலும் தரப்படவில்லை ஆகவே இந்த அணுகுமுறைகளில் இருக்கிற பிரச்சனைகள் தான் கோளாறுகள் தான் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது ஆகவேதான் நாங்கள் இன்னொரு ஆப்ஷன் என்கிற முறையிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட சிபிஐ மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட அடுத்து இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு சிபிஐ விசாரணை என்பதனால் சிபிஐ விசாரணை அந்த கூட மறுபடியும் நாங்கள் விடுதுகிறோம் சிபிஐ விசாரணைக்கு ஏன் இதை அனுமதிக்கக்கூடாது என்று ஒரு வேண்டுகோளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது ஆனால் பெரியாரிடம் வெங்காயம் தான் உள்ளது எங்கள்கிட்ட வந்து எங்கள் தலைவனை வெடிகுண்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நீ வெங்காயத்தை விஷயம் நான் அணிகுண்டா வெடிகுண்ட விஷயம் சொல்லி சீமான் சொல்லி சொல்ல ஈரோடு பரபரப்புக்காக ஏதோ பேசுகிறார் இது வந்து ஒரு கால பொருத்தம் இல்லாதது கருத்தியல் பொருத்தம் இல்லாதது அரசியல் பொருத்தம் இல்லாதது கவன ஈர்ப்புக்காக பரபரப்புக்காக தன்னை நம்பி வரக்கூடிய இளைஞர்களை இளைஞர்களின் உணர்ச்சிகளை தன்னுடைய அரசியல் பயணத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அரசியல் நோக்கங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கில் அவர் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கிறார் பெரியாருடைய வெங்காயம்தான் காங்கிரஸ் ஆட்சியை இந்த மண்ணிலே வீழ்த்தியது அந்த வெங்காயம்தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் சனாதன சக்திகளை வேரூன்ற விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது பெரியாருடைய அந்த வெங்காயம்தான் இன்றைக்கும் சனாதன சக்திகளை தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய விடாமல் விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அவரை போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியார் தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்திய அளவில் சமூக நீதியின் பால் நம்பிக்கை கொண்ட அனைவருக்குமான ஒரு தலைவர் இன்றைக்கு சர்வதேச அளவில் அறிவியல் பூர்வமாக அனைத்தையும் அணுகக்கூடிய ஜனநாயக சக்திகளுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு தலைவர் அவரை தனிப்பட்ட முறையிலே கொச்சைப்படுத்துவது ஏற்புடையதல்ல இந்த போக்கை அவர் கைவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் கடந்த சில நாட்களாகவே அவர் ஏற்கனவே பேசிய விஷயங்கள்லாம் பொய் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க அவர் சந்தோஷாக இருக்கும் அமரதாசாக இருக்கும் அதை எப்படி வந்து பார்க்குறீங்க அது குறித்து நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை அது ஒரு விவாதிக்கப்பட வேண்டிய முக்கியமான பிரச்சனையும் இல்லை இல்லை தமிழ்நாட்டில் எவ்வளவோ பேசப்பட வேண்டிய பிரச்சனைகள் இருக்கின்றன விவாதிக்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் இருக்கின்றன வக்ஃபு வாரியத்திற்குள்ளே தலையீடு செய்யக்கூடிய சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிற பாரதிய ஜனதா அரசை பற்றி அவர் வாய் திறக்கவில்லை சிறுபான்மையினரை தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிற பாஜக அரசை பற்றி அவர் பேசவில்லை ஆணவ கொலைகளை பற்றி பேசவில்லை தலித் மக்களுக்கு எதிராக நிகழ்கிற படுகொலைகளை பற்றி பேசவில்லை பேசப்பட வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கின்றன தமிழீழ அரசியல் என்பது வேறு தமிழ்நாட்டு அரசியல் என்பது வேறு தமிழீழம் என்பது விடுதலை தொடர்பான அரசியல் தமிழ்நாட்டிலே வெறும் உரிமை தொடர்பான அரசியல் தமிழீழ விடுதலை அரசியலையும் தமிழ்நாட்டு உரிமை அரசியலையும் இணைத்து பேசுவது என்பதே பொருத்தம் இல்லாதது பெண்களுக்கு பாதுகாப்பு அந்த சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக எடுக்க இருப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று கொண்டிருப்பதே அரசியல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் அதை தாண்டி மக்கள் பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசுவதில்லை திமுக அரசுக்கு எதிராக பேசுவது மட்டும்தான் அரசியல் என்று கருதுகிறார்கள் மக்கள் எல்லாம் அமைதியா இருக்கிறோம் சமூக நல்லிணக்கம் இருக்கிறது பெரிய பதற்றம் எதுவும் இல்லை உத்தரப்பிரதேசத்தில் பிற மாநிலங்களில் நடப்பதை போன்ற கும்பல் கொலைகள் இல்லை ஆணவ கொலைகள் பெரிய அளவில் அங்கு தலைவிறித்தாடுவது போல் இல்லை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் பிரச்சனைகள் தலித்துகளுக்கு எதிரான பிரச்சனைகள் அங்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறது இல்லை என்று சொல்ல முடியாது ஆனால் ஒப்பீட்டளவிலே பிற மாநிலங்களை பார்க்கிற போது தமிழ்நாடு மிக

அப்போ அவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் அவர் அரசு எடுத்த நிலைப்பாடு சரி என்று ஒத்துக்கொள்கிறாரா என்ற கேள்வி எழுகிறது இந்த பிரச்சனையில் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சார்புகளை வக்பு வாரியம் சட்ட மசோதாவை நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவுக்கு அனுப்புகிற போதே பெரும்பான்மையாக அதிலே பிஜேபி உறுப்பினர்கள் இருப்பார்கள் ஆகவே அவர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கருத்துக்களை மதிக்க மாட்டார்கள் பொருட்படுத்த மாட்டார்கள் என்ற ஒரு கணிப்பு இருந்தது அதுதான் இப்போது நடந்திருக்கிறது எதிர்க்கட்சி உறுப்பினர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு அவர்கள் மற்ற ஆதரவாளர்கள் ஆதரவாளர்களைக் கொண்டு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் மக்களவையிலும் அதைத்தான் செய்தார்கள் இப்போது நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கைகளும் அதை தொடர்ந்து செய்திருக்கிறார்கள் எதிர்க்கட்சிகளின் உணர்வுகளை ஒருபோதும் இந்த அரசு அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி மதித்ததில்லை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டதில்லை ஏற்கனவே நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து இது குறித்து பலமுறை பேசியிருக்கிறோம் இந்த நிலைப்பாட்டுக்கு பிறகு இன்னும் சந்திக்கவில்லை சந்திக்கிற சூழல் அமைந்தால் அல்லது தேவை இருந்தால் சந்தித்து இதை வலியுறுத்துவோம் மத்தியாக இருக்கீங்களா இது போன பிறகுதான் தெரியும் எப்போதுமே தமிழ்நாட்டை பாரதிய ஜனதா கட்சியே அல்லாத ஒரு கட்சி ஆளுகிற மாநிலம் என்பதனால் அவர்கள் புறக்கணித்துக் கொண்டே வருகிறார்கள் ஓரவஞ்சனை செய்து கொண்டே வருகிறார்கள் அதுதான் இப்போதும் நடக்கப் போகிறது இருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து பிரதிநிதிகளாக நாங்கள் என்ன பேச வேண்டுமோ அதை பேசுவோம் வலியுறுத்த வேண்டியதை வலியுறுத்துவோம் விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றவில்லை எம்எஸ்பி தொடர்பான ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்தது வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ அதைப்போல குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பாக சட்டம் கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில்தான் அந்த போராட்டம் திரும்ப பெற்றது பெறப்பட்டது ஆனால் அதை அவர்கள் இன்னும் கண்டுகொள்ளவில்லை இப்போது மீண்டும் பஞ்சாப் ஹரியானா மாநிலங்களில் விவசாயிகள் அந்த கோரிக்கையை வைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்தியா முழுவதும் அந்த கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது இந்த கூட்டத் தொடரிலாவது அந்த கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்